பாபா பக்தர்கள் மற்றுமுள்ள அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இப்போ சமீபத்தில் மழை தொடங்கிறதுக்கப்புறம் ஏராளமான அதிர்ச்சி ஊட்டக்கூடிய பல சம்பவங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மழையில் ஓரளவு நம்ம தப்பிச்சுக்கிட்டாலும் ஆந்திராவில் பெரும் சேதத்தை விளைவிச்சுது. அது மட்டும் இல்லை, வெளிநாடுகளெல்லாம் சுனாமி போன்ற மிகப்பெரிய இடர்களை எல்லாம் சந்தித்தாங்க. ஏராளமான மக்கள் உயிரிழந்தாங்க, பொருள் சேதம் என்று மிகப்பெரிய சங்கடங்களை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து நம்ம பதபதச்சிருக்கோம். ஆனால் யாராலையும் எதுவும் செய்ய முடியல. அப்போ எல்லா சக்திகளையும் எல்லா துன்பங்களையும் நீக்கிறதுக்கு ஒரு சக்தினா அது இறை சக்தி ஒன்று தான் இருக்க முடியும். அதை எல்லாரும் நம்புங்க. அந்த இறை சக்தி ஒன்றால் தான் அந்த பஞ்சபூதங்களால் வரக்கூடிய இயற்கை சீற்றங்களை எல்லாம் அடக்க முடியும், தடுக்க முடியும், ஓரளவு குறைக்க முடியும். வரவே கூடாதுன்னு நம்ம நினைக்க முடியாது. எல்லாமே அந்தந்த பருவத்துக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகளை நம்ம சந்தித்து தான் தீரணும். ஆனால் அந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் வந்து பெரும் சேதத்தையும் உயிர் சேதத்தையும் கொடுக்காம எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட மன்றாடி எல்லாரும் கேளுங்க. ஒவ்வொரு உயிரும் அவங்க வீட்டுக்கு சொந்தமானது, அவங்களால இழக்க முடியாதது. அப்போ அந்த உயிர்களுக்கு நல்லபடியாக இருக்கணும்னாக்கா நீங்கள் கடவுள்கிட்ட தான் இறைஞ்சி வேண்டணும். இறை சக்தி ஒன்று தான் காப்பாற்றும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா இடர்பாடுகள்லேருந்து எங்களை காப்பாற்றுங்க. மிகப்பெரிய பிரச்சனையாக வராமல் பெருசாக வந்தாலும் அது சின்னதாகிற மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு வந்து கருணை காட்டி எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி நீங்கள் தூய்மையான மனசோட கடவுள்கிட்ட இறைஞ்சி கேட்கும்போது கடவுள் கருணையோடு ஓடி வந்து உங்களுக்கு கை கொடுப்பார்னு சொல்லி நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். இதை நான் நிதர்சனமாக பார்க்குறேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் சந்திச்சிருக்கேன். நான் சொல்கிறவங்க இதை நம்பி செய்கிறவங்க நல்லதை அடைஞ்சிருக்காங்க. அதனால் எல்லோரும் அதை நல்லதை அடையணுன்றதுக்காக தான் நான் மீண்டும் இதை வலியுறுத்தி சொல்கிறேன். கடவுளை நம்புங்க, கடவுளை பணிஞ்சு வேண்டுங்க, ஒவ்வொரு நாளும் வேண்டுங்க. நம்ம அன்றாடம் சாப்பிட்றோம், அது மாதிரி தான் பக்திங்கிறது அன்றாடம் தேவை. என்றைக்கோ ஒரு நாள் சாமிக்கு போகிறதோ கோவிலுக்கு போகிறதோ முக்கியம் இல்லை. நம்ம ஒரு நாள் பொழுது காலையில் விடிஞ்சு ராத்திரி முடிகிற வரைக்கும் நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நம்ம உண்ற உணவுலேருந்து காற்றுலேருந்து இருக்கிற இடத்துலேருந்து எல்லாத்துக்கும் உதவி செய்கிற ஒரு கடவுள் தான். அவர் அனுகிரகம் இருக்கிறனால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். அந்த கடவுளுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம இளைய தலைமுறையெல்லாம் நல்லா இருக்கணும். இப்போ இள வயது மரணங்களை கேட்டு கேட்டு மனசு பதபதச்சு போகுது. அது மாதிரி சின்ன எதிர்காலத்தில் நம்ம வாரிசுகளாக உருவாகி இருக்க வேண்டியவங்கெல்லாம் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தெய்வத்தை வேண்டிக்குங்க. கடவுளை பணிஞ்சு வேண்டும் போது நீங்கள் கேட்குறது கட்டாயம் கிடக்கும். அந்த நம்பிக்கையோடு தளர விடாதீங்க. பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் கடவுள்கிட்ட மன்றாடி கேளுங்க. ஆனால் தூய்மையான மனசோட கேளுங்க. நம்ம வந்து என்ன நல்லது செஞ்சோமோ கெட்டது செய்யாமல் இருக்கணும். யாரையும் தப்பாக நினைக்கக்கூடாது. நம்ம யாராவது பழித்து பேசினா கூட மன்னிச்சிடுங்க, கோவப்படாதீங்க. கோவத்தை முக்கியமாக அடக்கிடுங்க. கோபம் தான் நம்ம வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் தள்ளும். குடும்பத்துக்குள்ளே ஆகட்டும், வெளியுலகத்தில் ஆகட்டும், எந்த இடத்துலையும் கோபம்ன்றது நம்மக்கிட்ட வரவே கூடாது.
கடவுளுடைய பக்தியும் அந்த இதுவும் அனுகிரகமும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கோபம் உங்களை விட்டு தானாக அகந்த கோபம் இதெல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். அதுக்காக தான் நான் கடவுள் பக்தியை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். இந்த பஞ்சபூத சக்திகளில் நெருப்பினால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை பாபா வந்து எப்படி தணிச்சார் அப்படிங்கிறது ஒரு சச்சரித்தில் வர ஒரு கதையை தான் நான் இப்போ சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு நாள் மசூதியில் துணி வழக்கம் போல் பாபா எப்போ அந்த துணி பக்கத்தில் தான் அமர்ந்திருப்பார். துணியில் விறகிட்டு எரிச்சிக்கிட்டே இருப்பார். அது திடீர்னு பார்த்தா பக்தர்கள்லாம் சூழ உட்காந்துருக்கிறாரு. அந்த துணி வந்து அதிகமாகி மென்மேலும் பெருக்கி மேலே ஏறிட்டே போய் தீ சுடர் விட்டு எரியுது. வழக்கமாக இருக்கிறத விட்ட சுடர் விட்டு எரிஞ்சு அந்த மசூதியோட விட்டத்திலே போய் தாவிடும் போல் அவ்வளோ தூரத்துக்கு பரவி உயரமாக தீ பரவிடுது. பக்தர்கள்லாம் பதபதச்சு போய் பார்க்குறாங்க, எப்படி என்ன செய்ய போகிறோம், எப்படி இதை நம்ம நிறுத்த போகிறோம், பாபா என்ன செய்ய போகிறான்னு தெரியாமல் எல்லோரும் பார்க்கும்போது பாபா உடனடியாக அதுக்கு செயல்படுறாரு. கையில் எப்போ சட்கான்னு ஒரு தடியை வச்சுருப்பார். அதை எடுத்து பக்கத்தில் இருந்த தூணில் ஓங்கி தட்டி, இறங்கு, கீழே இறங்கு, அடங்கி இரு அப்படின்னு சொல்லி, கீழே இறங்கு, தணிஞ்சு போ, தணிஞ்சு போன்னு சொல்லி தன்னுடைய சொல்லால் கட்டளையிடுறார். வாயினால் கட்டளையிட்டு சொல்கிறார். அந்த மிக ஆச்சரியமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சத்கா விட்டு அவர் ஒரு ஒரு அடி வைக்கும் போதும் அந்த தடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வருது. அந்த மேலே வரைக்கும் பரவி இருந்த தீ கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு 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 கீழே வரைக்கும் வந்து வழக்கம் போல் எரிகிற அளவுக்கு அந்த துணி வந்து இயல்பாக மாறிடுது. இதை அங்கே இருந்த பக்தர்களெல்லாம் கண்கூடாக பார்த்துட்டு பாபாவுடைய கட்டளைக்கு வந்து நெருப்பு அது கூட இந்த அளவுக்கு அவருக்கு வந்து கட்டளைக்கு கீழ்ப்படியுதுன்னு சொல்கிற இந்த மகாபெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் எல்லாரும் கண்ணார பார்த்தாங்க சீரடியில் அப்படின்னு சொல்லி சத்திரத்தில் 11வது அத்தியாயத்தில் இந்த இதுகள் வருது. இதை வந்து கேட்குறவங்க படிக்கிறவங்க எல்லா கேடுகள்லேருந்தும் விடுபடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த கதையினுடைய மகத்துவத்தையும் பாபாவுடைய அற்புதத்தையும் நீங்களே கற்பனை செஞ்சு பார்த்துக்குங்க. அவ்வளோ மகாசக்தி வாய்ந்தவர் பாபா. சீரடியில் அவர் ஆற்றின ஒரு செயல்களுக்கெல்லாம் ஒரு அளவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் வரைக்கும் சீரடி மக்களுக்கு அவர் அவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறார். நல்ல உபதேசங்களை பண்ணி நல்வழிப்படுத்தியிருக்கிறாரு. தான தர்ம சிந்தனைகளை வளர்த்துருக்கிறாரு. அவர் செஞ்சது பூரா சாத்வீகமான செயல்கள். மக்களுக்கு தேவையானது கோபம் அகங்காரம் அதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி தேவையானதை மட்டுமே மக்களோட மனசில் புகுத்தி நல்ல உபதேசங்களை செஞ்சார். அவங்களுடைய நோய்கள் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சார்.
அப்படிப்பட்ட ஒரு மகானை வழிபடும்போது, மனப்பூர்வமாக நீங்கள் வழிபடும்போது உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். உங்களுடைய கஷ்டங்கள் குறைக்கப்படும். மிகப்பெரிய பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்கள்கிட்ட நெருங்கி வராமல் அவர் காப்பாற்றுவார். உங்கள் கர்ம வினைகள்லேருந்தும் பாப வினைகள்லேருந்தும் பாபா காப்பாற்றுவார். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு அவரை நெருங்கி வேண்டணும். அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து எங்களுக்கு பாபா ஒன்றும் செய்யலையேன்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. அவர் வந்து உங்கள்கிட்ட மிக ஆடம்பரமான எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவர் பூஜை புனஸ்காரம்லாம் அவர் எதிர்பார்க்கல, எந்த சாஸ்திர சம்பிரதாயங்களும் எதிர்பார்க்கல. அவர் கேட்குறதெல்லாம் உண்மையான மனசு, தூய்மையான மனசு. யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது தப்பு செஞ்சவங்களை கூட நீங்கள் மன்னிச்சிருங்க, திருப்பி திட்டாதீங்கன்றார், திருப்பி அவங்கள பழி வாங்காதீங்கிறார். அவ்வளோ ஒரு பரோபகரமான கருணையுள்ள அவர்கள் கடவுள் வந்து நம்மளை கையிலேயே நம்மளை உதவி செய்யறதுக்கு காத்திருக்கும் போது நீங்கள் அவரை வந்து மனசு ஒருமைப்பாடோடு வேண்டுங்க, தூய்மையோடு வேண்டுங்க. பாபாவுடைய அருளும் ஆசையும் உங்களை என்னென்னைக்கும் காப்பாற்றுன்னு சொல்லி இந்த வீடியோ நான் வந்து முடிக்கிறேன். இந்த பஞ்சபூத சக்திகளும் இப்போ மகா சீற்றத்தோட இயற்கையோட சீற்றங்களுக்கு மக்கள் வந்து மிக கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. நிலச்சரிவுகளால் வீடுகள் இழிஞ்சு விடுது, வெள்ளத்தில் கால்நடைகளும் மனிதர்களும் பறிப்போய்கிட்டே இருக்குது. எவ்வளோ பெரிய விஞ்ஞான அறிவுகளை பெற்றவங்களாலையும் இதை தடுக்க முடியல. நிறைய விஷயங்களை செய்கிறாங்க, ஆனால் வர தடுக்கக்கூடிய ஆற்றல் கடவுள் ஒருத்தருக்கு தான் இருக்குன்றதை தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு அந்த இறை சக்தியை நம்புங்க. இறைவனை முழு மனசோட வேண்டுங்க. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. அது நம்மளுடைய ஒரு பொதுவான, நமக்கு மட்டும் இல்லை, உலகமே நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பொதுவாக நீங்கள் கடவுளை வேண்டும் போது அந்த வேண்டுதலைக்கு நிறைய சக்தி இருக்கும். நம்மளுடைய பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஆனால் நீங்கள் பிரார்த்திக்கும் போது ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் அதுக்காக நேரம் ஒதுக்கி கண்மூடி பாபாவை தியானம் பண்ணி சொல்லுங்கள். உங்களுடைய கஷ்டத்தை மனசு விட்டு சொல்லுங்கள். நமக்கு முக்கியமானவங்க நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்ம உரியவங்களோ இருந்தாங்கன்னா நம்ம துன்பத்தை போய் எப்படியெல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு நம்ம சொல்லி பகிர்ந்துப்போம். அந்த மாதிரி நீங்கள் பாபாவிட்ட உங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து பாருங்கள். உங்களுடைய மனசு பாரமே குறைஞ்சி போயிடும். உங்களுடைய துன்பங்களை அவருடைய காலடியில் வைங்க. நான் உங்களுடைய கஷ்டங்களை சுமக்கிறேன்னு சொல்கிறாரு. நம்ம பாரமே குறைஞ்சிரும், காப்பாற்றுவார். நம்மளை மட்டும் இல்லை, நம்ம சந்ததிகளை அனைத்தையும் காப்பாற்றணும்னு அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. பாபா வாக்கு மீற மாட்டார். பாபா வந்து நம்பிக்கையோடையோ பொறுமையோடையும் வேண்டுங்க. 7 தலைமுறைக்கு அவர் நம்மளுக்கு காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு உறுதிமொழி அளிச்சிருக்காரு. இதை நம்புங்க. எல்லாருடைய கஷ்டங்களும் துடைக்கப்படும். எல்லோரும் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும் பாபாவுடைய அருளால். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓம் சாய்ராம் சொல்லி பதிவிட மறக்காதீங்க.
மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை பார்த்து பலனடையட்டும். ஓம் சாய்ராம்.